சவுதி அரேபியாவில் மக்கா நகரத்தில் உலகின் முதன் முதலாக இஸ்லாமியர்களால் இறைவனுக்காக கட்டப்பட்ட ஆலயம் என்ற பெருமை இந்த காபா பள்ளிவாசலுக்கு உண்டு. இந்த பள்ளிவாசல் காபா ஷரீஃப் எனவும் அழைக்கப்படுகின்றது. இதன் தற்போதைய கட்டமைப்பு உட்புற வெளிப்புற தொழுகை இடங்களையும் உள்ளடக்கி மூணு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி எண்ணூறு சதுர மீட்டர்களாகும். அதாவது எண்பத்தெட்டு புள்ளி ரெண்டு ஏக்கர். இதில் நாலு மில்லியன் இஸ்லாமிய ஹஜ் பயணிகள் தங்குவதற்கும் இடம் உண்டு.
அந்த இது அந்த ஃபுல்லாக காபாவுடைய ஃபுல் ஆ புது பில்டிங் இந்த டவர் இருக்குல்ல, அது ஒன்று நீட் வாக்கில் இருக்கியா? இது அப்படி.
காபா பெரிய பள்ளிவாசல் அல் மஸ்ஜித் ஹராம் என்பது சவுதி அரேபியாவின் மக்கா நகரில் அமைந்துள்ள உலகின் மிகப்பெரிய மற்றும் புனிதமான மசூதியாகும். இது இஸ்லாமியர்களின் புனித மையமான காபாவை சுற்றி அமைந்துள்ளது. உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான முஸ்லிம்கள் ஹஜ் மற்றும் உம்ரா யாத்திரைகளின் போது இங்கு வந்து காபாவை ஏழு முறை சுற்றி வந்து வழிபடுவார்கள். அதன் பெயர் தவாஃப் ஆகும். முக்கிய அம்சங்கள்: அமைவிடம் மக்கா, சவுதி அரேபியா. பெயர் காரணம் அல் மஸ்ஜித் அல் ஹராம் என்றால் புனித மசூதி என்று பொருள். சிறப்பு: இஸ்லாத்தின் மிகவும் புனிதமான இடம் காபாவை உள்ளடக்கியது.
அந்த இது அந்த ஃபுல்லாக காபாவுடைய ஃபுல்
பயணிகளின் எண்ணிக்கை: ஹஜ் மற்றும் உம்ரா யாத்திரைகளின் போது மில்லியன் கணக்கான யாத்ரீகர்களை கொள்ளும் திறன் கொண்டது.
டவர் இருக்குல்ல, அது வந்து
காபா மையம் பெரிய மசூதியின் மையத்தில் உள்ள கருப்பு நிற கனசதுர அமைப்பு. வரலாறு: இறைத்தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் அவர்களின் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் கட்டப்பட்டது.
அரபு பாக்கி எடுத்துக்கலாம். அந்த இது அந்த ஃபுல்லாக அந்த காபாவுடைய ஃபுல் கவர். ஆ இந்த டவர் இருக்குல்ல, அது வந்துங்களா? நீட் பார்க்குறதுக்கா இது அப்படி இல்லை உங்களுக்கு.
தொழுகை திசை. உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்கள் தொழுகையின் போது காபாவை நோக்கியே திரும்புவார்கள். மசூதியில் உள்ள பிற புனித இடங்கள்: ஜம்ஜம் கிணறு, இப்ராஹிம் குடும்பத்துடன் தொடர்புடைய புனித நீர் ஆதாரம், சஃபா மற்றும் மர்வா மலைகள், ஹஜ் மற்றும் உம்ராவின் போது சையி சடங்கு செய்யப்படும் இடங்கள், மகாம் இப்ராஹிம், இப்ராஹிம் நபி நின்றதாக நம்பப்படும் இடம்.
கட் பண்ணிடுவா, ரெண்டு நிமிஷம் வந்துருச்சு.
பண்ணி பண்ணி தொழுகையோட இதுலேருந்து அது பண்ணிட்டா முடிச்சு.